அனைவருக்கும் வணக்கம். Adada Kanitham சேனல் தங்கள் தேர்வுக்காக மேற்கொண்டு வரும் முயற்சிக்கும் பெறப்போகும் வெற்றிக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது. tet ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மேக்ஸில் கேட்ட ஒரு கணக்கை பற்றி பார்ப்போம். பதினோரு சென்டிமீட்டர் பெருக்கல் நாலு சென்டிமீட்டர் அளவுள்ள ஒரு செவ்வக வடிவ துண்டு தாளானது ஒன்றுடன் ஒன்று மேல் பொருந்தாவாறு மடிக்கப்பட்டு ஒரு உருளை உருவாக்கப்படுகிறது எனில் உருளையின் உயரம் நாலு சென்டிமீட்டர் எனில் உருளையின் கனஅளவு என்னன்னு கேட்குறாங்க. உருளையின் உயரம் கொடுத்துட்டாங்க, உருளையோட கனஅளவு. ஃபஸ்ட்டு உருளையோட கனஅளவுக்கு என்ன ஃபார்முலானா பை ஆர் ஸ்கொயர் ஹச். இதில் நம்மளுக்கு பைக்கு மதிப்பு தெரியும் இருபத்தி ரெண்டு பை ஏழு. உருளையோட உயரம் என்ன கொடுத்துருக்காங்க, நாலு மதிப்பு தெரியும். இந்த ஆறை மட்டும்தான் இப்போ நம்ம கண்டுபிடிக்கணும், உருளையோட ஆறை மட்டும்தான். அதுக்கு அவங்க ஒரு க்ளூ கொடுத்துருக்காங்க. ஒரு செவ்வக வடிவ துண்டுத்தாளானது ஒன்றுடன் ஒன்று மேல் பொருந்தாவாறு மடிக்கப்பட்டு, இந்த மாதிரி ஒன்றுடன் வந்து பொருந்தாவாறு மடிக்கப்படுகிறதுனா அதோட நீளம் இருக்குது தெரியுமா, அந்த நீளம் யாரோட சுற்றளவாக மாறும்னா செவ்வகத்தோட நீளம், செவ்வகத்தின் நீளம் ஒன்றுடன் மேல் ஒன்று பொருந்தாவாறு. அப்போ அது யாரோட சுற்றளவாக மாறும்னா வட்டத்தின் சுற்றளவாக மாற்றப்படும். வட்டத்தோட சுற்றளவு, வட்டத்தோட சுற்றளவுக்கு நமக்கு என்ன ஃபார்முலா, டூ பை ஆர். செவ்வகத்தோட நீளங்கிறது இங்கே அவன் கொடுத்துருக்கப்பே பதினோரு சென்டிமீட்டர் பெருக்கல் நாலு சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக இது என்னவை குறிக்கும்னா நீளத்தை குறிக்கும், இதே எதை குறிக்கும்னா அகலத்தை குறிக்கும். அப்போ இதுலேருந்து நம்மளுக்கு செவ்வகத்தோட நீளத்தை நம்ம யாரோட சுற்றளவாக எடுத்துக்கோம்னா வட்டத்தோட சுற்றளவாக எடுத்துக்குவோம். செவ்வகத்தோட நீளம் எவ்வளோ, பதினொன்று. அப்போ அதை வட்டத்தோட சுற்றளவுகளோட கம்பேர் பண்ணுறப்ப ஆர் ஈக்குவல் டு பதினொன்று பை ஒன்று பை ரெண்டு. இந்த பையோட மதிப்பு நம்மளுக்கு என்ன தெரியும்னா இருபத்தி ரெண்டு பை ஏழு. அது இந்த சைடு வரப்போ ஏழு பை இருபத்தி ரெண்டு. எல்லாமே இங்கே இருக்க பெருக்கல் அனைத்துமே இங்கே வரப்போ என்ன ஆகும்னா வகுத்தலாக மாற்றப்படும். ஓர் பதினொன்று பதினொன்று, ரெண்டு பதினொன்று இருபத்தி ரெண்டு. அப்போ ஆர் ஈக்குவல் டு ஏழு பை ரெண்டு, ரெண்டே ரெண்டையும் இருக்குன்னா நம்மளுக்கு என்ன கிடைக்குன்னா நாலு. அப்போ ஆறு நம்மளுக்கு என்ன கிடைக்கிது, நாலு கிடச்சிருது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் உருளையோட கன அளவு கேட்டிருக்காங்க. உருளையோட கன அளவுக்கு நம்மளுக்கு என்ன ஃபார்முலா தெரியும், பை ஆர் ஸ்கொயர்டு ஹச். இப்போ ஹச்சுங்கிறது உருளையோட உயரம் நாலுன்னு அவங்களே கொடுத்துட்டாங்க. இப்போ நம்ம யாரை கண்டுபிடிச்சோம்னா ஆரம் தான் நம்மளுக்கு தேவை. அந்த ஆரத்தையே நம்ம இப்போ கண்டுபிடிச்சிட்டோம். ஆரம் என்னென்னு கண்டுபிடிச்சிருக்கோம், ஏழு பை நாலுன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். ஆரம் என்ன கிடச்சிருக்குன்னா ஏழு பை நாலு. அப்போ உருளையோட கன அளவு கண்டிப்பாக கண்டுபிடிச்சிடலாம். உருளையின் கன அளவு equal to pi r square h. அப்போ இருபத்தி ரெண்டு பை ஏழு ஆர் ஸ்கொயர்டுனா ஆரத்தை ரெண்டு தடவை எழுதணும். ஏழு பை நாலு பெருக்கல் ஏழு பை நாலு. ஹச் நம்மளுக்கு என்ன தெரியும், அவங்களே கேள்வியில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா உருளையின் உயரம் உருளையின் உயரம் நான்கு சென்டிமீட்டர் எனில் அவங்களே கொடுத்துட்டாங்க கேள்வியில். அந்த அதை தான் நம்ம ஹச்சா எடுத்துக்கிறோம். இந்த நாள் இந்த நாள் என்ன ஆயிருனா கேன்சல் ஆயிரும். இந்த ஏழு இந்த ஏழு என்ன ஆயிருக்குன்னா கேன்சல் ஆயிரணும். ரெண்டு ரெண்டு நாலு பதினோரு ரெண்டு இருபத்தி ரெண்டு, பதினோரு ஏழு எழுபத்தேழு பை ரெண்டு. ஒரு நம்பரை நம்ம ரெண்டால் வகுக்கிறோம்னா, ஒரு நம்பரை நம்ம என்ன செய்கிறோம், ரெண்டால் வகுக்கிறோம்னா அதை என்ன ஆக்குறோம்னு அர்த்தம்னா பாதி ஆக்குறோம்னு அர்த்தம். அப்படி எடுத்து கணக்கு போடலாம், இல்லைன்னா வ வகுத்துட்டு போயிடலாம். ஓ ரெண்டு ரெண்டு, மூவி ரெண்டு ஆறு, பாக்கி ஒன்று, எட்டு ரெண்டு பதினாறு, பாக்கி ஒன்று, ஐ ரெண்டு பத்து. அப்போ நம்ம உருளையோட கனஅளவு என்ன, முப்பத்தி எட்டு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர் கியூப். இதுதான் நம்மளுக்கு உருளையோட கன அளவாக கிடைக்குது. அப்போ அவன் கொடுத்துருக்க ஆப்ஷனில் ஆப்ஷன் ஏ தான் நம்மளுக்கு என்ன ஆப்ஷனு, கரெக்டான ஆப்ஷனாக கிடைக்குது. அடுத்த கேள்வி இதே செவ்வக வடிவத்தை வச்சு தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டெட்டில் கேட்ட கணக்கை பற்றி பார்த்துட்ருக்கோம். அதில் செவ்வக வடிவ தோட்டம் தொண்ணூறு மீட்டர் நீளம், எழுபத்தைந்து மீட்டர் அகலமாக உள்ளது. அதன் பாதை எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா, இந்த பாதை தான் கணக்கே தீர்மானிக்குது. பாதை எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா ஐந்து மீட்டர் எனில் ஐந்து மீட்டர் அகலத்தில் தோட்டத்தை சுற்றி அமைக்கப்படுகிறது எனில் பாதையின் பரப்பை எதில் காண்க, ஹெக்டேரில் எழுதுக. எதில் எழுத சொல்கிறாங்கன்னா ஹெக்டேரில் எழுத சொல்கிறாங்க. ஹெக்டேருங்கிறது என்னென்னா எத்தனை சதுர மீட்டர் சேர்ந்தால் ஒரு ஹெக்டேர் கிடைக்கும் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். எத்தனை சதுர மீட்டர் சேர்ந்தால் ஒரு ஹெக்டேர் கிடைக்கும்? பத்தாயிரம் சதுர மீட்டர் சேர்ந்தால் ஒரு ஹெக்டேர் கிடைக்கும். அப்போ நம்ம கண்டுபிடிக்கிற விடையை கடைசியாக இறுதி விடையை நம்ம எதில் வகுக்கணும்னா பத்தாயிரத்தால் வகுக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு தோட்டம், ஒரு செவ்வக வடிவ தோட்டம்னு சொல்லிட்டாங்க. தோட்டத்தை சுற்றி நம்மளுக்கு என்னமா, தோட்டத்தை சுற்றி நம்ம என்ன அமைப்போம்னா எப்பொழுதும் வேலி அமைப்போம். அந்த வேலி அமைக்கிறது மாதிரி இங்கே என்ன செய்யணும்னா காம்பவுண்டு கட்டுறாங்க. இங்கே என்ன கட்டுறாங்க? காம்பவுண்டு கட்டுறாங்க. ஃபஸ்ட்டு நம்ம கொடுத்துருக்கிறதுல ரெண்டாக பிரிக்கிறோம். ஒன்று வெளி செவ்வகம், இன்னொன்று உள் செவ்வகம். ஒன்று என்ன பிரிக்கிறோம்? வெளி செவ்வகம். இன்னொன்று என்ன செய்கிறோம்? உள் செவ்வகம். வெளி செவ்வகம் என்றைக்குமே என்ன இருக்குன்னா அந்த டிஃப்ரென்ஸ் காட்டும். அந்த வெளி செவ்வகத்தோட நீளத்தை என்ன செய்யணும்னா, நீளத்தையும் அகலத்தையும் நம்ம என்ன செய்யணும்னா அவன் கொடுத்துருக்க நீளத்தை எடுத்துக்கணும், ப்ளஸ் அவன் என்ன பாதை சொல்லியிருக்கானோ அந்த பாதையை ரெண்டால் பெருக்கணும். ஏன் நம்ம ரெண்டால் பெருக்கிறோம்? எத்தனை நீளம் சேர்ந்தது ஒரு செவ்வகம்? ரெண்டு நீளம் சேர்ந்தது ஒரு செவ்வகம். எத்தனை அகலம் சேர்ந்தது ஒரு செவ்வகம்? ரெண்டு அகலம் சேர்ந்தது ஒரு செவ்வகம். அப்போ அகலம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? எழுபத்தி ஐந்து. அதையும் அதோட பாதையோட எவ்வளோ? ரெண்டால் பெருக்கணும். ரெண்டஞ்சு பத்து, தொண்ணூறையும் பத்தையும் கூட்டினா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்னா அப்போ புது நீளம் நூறு மீட்டர். ரெண்டஞ்சு பத்து, பத்தை எழுபத்தஞ்சையும் கூட்டினா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? எண்பத்தஞ்சு மீட்டர். அப்போ வெளி செவ்வகம் கிடச்சிருச்சு. உள் செவ்வகம் என்றைக்குமே மாறாது. உள் செவ்வகத்தோட நீளம் என்ன? அவங்க கொடுத்துருக்கிறது தான் தொண்ணூறு. அகலம் எவ்வளோ? எழுபத்தி அஞ்சு. செவ்வகத்தோட பரப்பளவு நம்மளுக்கு சின்ன பிள்ளையிலேருந்தே நம்ம படிச்சிருக்கோம், நம்மளுக்கு நல்லாவே தெரியும். செவ்வகத்தோட பரப்பளவு என்னென்னா நீளம் பெருக்கல் அகலம் சதுர அலகுகள். பரப்புனாலே சதுர அலகுகள் வந்துடுவாங்க. அப்போ இதோட பரப்பை பெருக்கிறோம், வெளி செவ்வகத்தோட பரப்பை பெருக்கிறோம். வெளி செவ்வகத்தில் நம்ம புதுசாக கண்டுபிடிச்சிருக்க நீளம் எவ்வளோன்னா நூறு.
புதிய அகலம் என்னென்னா எண்பத்தி அஞ்சு. உள் செவ்வகங்கிறது அப்படியே இருக்கும்னு நம்ம சொன்னோம், எழுபத்தஞ்சு. நூறை எண்பத்தஞ்சால் பெருக்கணும் நம்மளுக்கு என்ன கிடைக்குன்னா எட்டாயிரத்தி ஐநூறு. தொண்ணூறை எழுபத்தஞ்சால் பெருக்கணும்னா ஒம்பது அஞ்சு நாற்பத்தஞ்சு, ஒம்பத்தேழு அறுபத்தி மூணு, அறுபத்தி மூணோட ஒரு நாற்பத்தேழு ஆச்சு, அறுபத்தி மூணோட ஒரு நாலு சேர்த்தோம்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? அறுபத்தி ஏழு. இந்த ஒரு ஜீரோ அப்படியே வந்துடும். எட்டாயிரத்து அ எட்டாயிரத்தி ஐநூறுல ஆறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது போயிருச்சுன்னா ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது மீட்டர் ஸ்கொயர்டு. ஒரு பாதையோட பரப்புங்கிறது எப்படி இருக்கும்னா செவ்வகத்தோட பர வெளி செவ்வகத்தோட பரப்புலேருந்து உள் செவ்வகத்தோட பரப்பை கழிச்சு வர்றதா என்னென்னா ஒரு பாதையோட பரப்பு. எப்பொழுதுமே ஒரு பாதையின் பரப்புங்கிறது எதை குறிக்கும்னா வெளி செவ்வகத்துலேருந்து உள் செவ்வகத்தை நம்ம என்ன செய்யணும்? கழிக்கணும். கழிச்சு வர பாதையின் பரப்பு நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு? ஆயிரத் ஆறாய ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது மீட்டர் ஸ்கொயர் பாதையின் பரப்பு. அவங்க கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா பாதையின் பரப்பு கேட்கல, பாதையின் பரப்பை ஹெக்டேரில் எழுதுக. பாதையின் பரப்பை எதில் எழுதணுமா? ஹெக்டேரில் எழுதணுமா? அப்போ பாதையின் பரப்பை நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஒரு ஹெக்டேருங்கிறது எத்தனை சதுர மீட்டர் ஸ்கொயர் சேர்ந்தது? பத்தாயிரம் சதுர மீட்டர் ஸ்கொயர் சேர்ந்தது. அப்போ ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது நம்ம எதால் வகுக்கணும்னா பத்தாயிரத்தால் வகுக்கணும். பத்தாயிரத்தால் நம்ம வகுக்கிறப்ப ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல் ஆயிரும். ஒன்று ரெண்டு மூணு ஜீரோ இருக்குது, இங்கே மூணு நம்பர் இருக்குது. அப்போ ஜீரோ புள்ளி மூணு ஸ்தானம் தள்ளி புள்ளி குத்துனோம்னா ஜீரோ புள்ளி ஒன்று ஏழு அஞ்சு ஹெக்டேர், ஜீரோ புள்ளி ஒன்று ஏழு அஞ்சு ஹெக்டேர். இந்த கணக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டிஇடி எக்ஸாமில் கேட்டிருந்தது. இந்த கணக்குக்கான விடை வந்து அந்த ஆப்ஷன்லேயே இருக்காது. பாருங்கள், ஜீரோ புள்ளி ஆறு ஏழு அஞ்சு ஹெக்டேர் இருக்கும், ஜீரோ புள்ளி ஜீரோ எட்டு அஞ்சு ஹெக்டேர் இருக்கும், ஜீரோ புள்ளி எட்டு அஞ்சு ஜீரோ ஹெக்டேர் இருக்கும், ஆறாயிரத்தி எழுநூற்றம்பது ஹெக்டேர் இருக்கும். இந்த ஆன்சர் அந்த ஆப்ஷன்லேயே இல்லை. நம்ம என்றைக்குமே ஒரு ஆப்ஷன் நம்ம கண்டுபிடிச்ச விடை அங்கே ஆப்ஷனில் இல்லைன்னா தைரியமாக அதை அட்டன் பண்ணிட்டு வந்துடணும். நம்ம கண்டுபிடிச்ச மெத்தட் எல்லாமே கரெக்டு அப்படின்னா நம்ம கண்டுபிடிச்ச விடையும் கண்டிப்பாக என்னவாக இருக்கும்? கரெக்டாக இருக்கும். இந்த இந்த கணக்குக்கான விடைக்கு ஒரு மதிப்பெண் வழங்கப்பட்டது, அரசால் வழங்கப்பட்டது, ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் வழங்கப்பட்டது.